ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சாம்பார் ரைஸ் எப்படி வைக்கிறதா பார்க்க போகிறோம். அது வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் சாம்பார் ரைஸு சேர்க்கக்கூடாது, ஏன்னா கரைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் இருந்தாலும் கேரட்டு சேர்த்துக்குங்க. என்ன வெஜிடபிள் இருக்கோ உங்கள்கிட்ட சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயிலு, நெய் இருந்தாலும் நெய் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா லாஸ்ட்டாகவும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வந்து வெந்தயமும் சேர்த்துக்குங்க. நல்ல வாசமாக இருக்கும் சாம்பார் ரைஸு. கூடவே வந்து பெப்பர் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்குங்க. கறி லீஃபு, வெங்காயம், தக்காளி. நம்ம வந்து நார்மலாக ஒரு சாம்பார் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் இதில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் வந்து மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். நான் ஒரு குட்டி குக்கரில் தான் பண்ணுறேன். ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் வந்து குவான்டிட்டி எடுத்திருக்கேன். நம்மள்கிட்ட வந்து என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. கூடவே வந்து மஞ்சத்தூள், உப்பு இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சாம்பார் ரைஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம காய்கறியை வந்து இந்த இது கூட தாளிப்பு கூட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாம்பார் வைக்கும் போதும் அதே மாதிரி தான் கொஞ்சம் காய்கறியை வந்து நல்லா வதக்கிட்டு சாம்பார் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா சாம்பார் பவுடர் இருந்தாலும் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காய பவுட்ரு எது வந்தாலும் சேர்த்துக்கோங்க.
உங்கள்கிட்ட இருக்கிற என்ன மசாலா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துக்கிட்டேன். என்னோடய பையனுக்கு வந்து காரம்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டான். காரம் அதிகமாகச்சுன்னா அன்றைக்கி டேவே அவ்வளோதான், சாப்பிட மாட்டான் எதுவுமே. அதனால் நான் கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு இல்லைன்னா கரெக்டாக பதம் பார்த்து, அதாவது த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு இருக்கா இல்லையா, எவ்வளோ தேவைப்படுன்னு பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. அவ்வளோதான், சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.